எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாதாள உலக கோஷ்டிகளின் கொட்டத்தை அடக்குவோம், ஜனாதிபதி அனுர உறுதி. கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் திருப்பம், போலீஸ் அதிகாரி கைது. மதுபான சாலைகள் தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், சாணக்கியன் வலியுறுத்தல். அரச சேவையில் மேலும் இரண்டாயிரத்தி மூன்று வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு அமைச்சரவை அனுமதி. வித்யா கொலை வழக்கு முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருக்கு கடூழிய சிறை தண்டனை. மூன்றாம் உலகப் போர் வெகு விரைவில், கடும் எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கையின் எதிர்காலத்தில் நிச்சயமாக பாதாள உலகத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வர சகல நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். பத்தாவது பாராளுமன்றத்தின் பாதுகாப்பு அமைச்சரவை ஆலோசனை குழுவில் முதலாவது கூட்டம் அவருடைய தலைமையில் நேற்று பாராளுமன்றத்தில் நடைபெற்ற போது ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக உள்ள உத்தியோகபூர்வ நிறுவனங்களில் சில நபர்கள் வரையில் பாதாள உலகத்தின் செயற்பாடுகள் விரிந்திருப்பது விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். எனினும் இதற்காக சிறிது காலம் எடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு நீதிமன்றத்தில் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் பணியாற்றி வரும் போலீஸ் அதிகாரியொருவர் கொழும்பு குற்றவியல் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நீர்கொழும்பு தலைமையக போலீஸ் நிலையத்துடன் இணைக்கப்பட்டுள்ள குற்றவியல் பிரிவின் நீதிமன்ற பணிகள் பிரிவில் கடமையாற்றி வந்த சந்தேக நபர் பாதனிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடையவர் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். கணேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக தற்போது தலைமறைவாகியுள்ள சந்தேக நபர்களான இஷாரா செவ்வந்தி வீரசிங்கவுடன் அவர் தொலைபேசி உரையாடலில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்களையும் விசாரணை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். முதற்கட்ட வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் கைது செய்யப்பட்ட அதிகாரி மேலதிக விசாரணைக்காக கொழும்பு குற்றவியல் பிரிவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். ஜனாதிபதியால் தேர்தல் மேடைகளில் குறிப்பிட்ட அளவு அரசியல் ரீதியாக வழங்கப்பட்ட மதுபான சாலைகள் தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அம்பாறை பெரிய நிலாவளையில் உள்ள மதுபான சாலை உரிமைகளை இடைநிறுத்த தொடர்பான ஒத்திவைப்பு வேளையும் பிரேரணையை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோத மதுபான சாலைகள் தொடர்பில் அரசாங்கம் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அரசாங்கம் அண்மையில் வெளியிடப்பட்ட மதுபான சாலை உரிமையாளர்கள் விவரம் தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அது தொடர்பில் யார் விசாரணைகளை மேற்கொள்கிறார்கள் என்பது தொடர்பிலான விவரங்களை வெளியிட வேண்டும் எனவும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை அரசு சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் செயற்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் ஆளணி முகாமைத்துவத்திற்கான விரைந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் விரைந்துரைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அரசு சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் செயற்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் ஆளணி முகாமைத்துவத்திற்கான விரைந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கான பிரதமரின் செயலாளர் தலைமையிலாக நியமிக்கப்பட்ட அலுவலகர் குழுவில் இரண்டாவது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கை மூலம் பதினோரு அமைச்சுக்களின் கீழுள்ள நிறுவனங்கள் மற்றும் ஐந்து மாகாண சபைகளில் நிலவும் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வெற்றிடங்களில் இரண்டாயிரத்தி மூன்று வெற்றிடங்களுக்கான ஆட்சேர்ப்பு செய்வதற்கான விரிந்துரைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்காக மேற்குறித்த விரிந்துரைகளை அமுல்படுத்துவதற்காக பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவிய வடமாகாண முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருக்கு நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி எம் எம் மிகாலினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வித்யா கொலை வழக்கு குற்றவாளிகளில் ஒருவரான சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவியதாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் வடமாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் ஜெயசிங்கவுக்கு இவ்வாறு கடூழிய தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சுவிஸ்குமாருடன் பணம் பெற்று தப்பிக்க உதவிய குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் ஜெயசிங்காவிற்கு நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் ஐம்பதாயிரம் ரூபாய் குற்றப்பணமும் அறவிடப்பட்டுள்ளது. மத்திய சந்தேக நபரான போலீஸ் உத்தியோகத்தர் ஸ்ரீகயனுக்கும் நான்கு வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் குறித்த நபர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றதால் அவருக்கு திறந்த பிடியாணையும் வவுனியா மேல் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கை சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பாக அரசு சட்டத்தரணி நிஷான் நாகரட்னம் தெரியப்படுத்தியிருந்தார்.
உலகச் செய்திகள்.
மூன்றாம் உலகப் போர் துவங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியான ட்ரம்ப் மூன்றாம் உலகப் போர் துவங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று கூறியுள்ள அதே நேரத்தில் தன்னால் தனது ஆட்சியால் அது நிகழ்வதையும் தடுக்க முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனைவரும் உயிரிழப்புகளை காண தனக்கு விருப்பமில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு போர்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவும் அமைதியை நிலைநிறுத்துவதற்காகவும் தான் உலகம் முழுவதும் வேகமாக சுற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்படும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாதாள உலக கோஷ்டிகளின் கொட்டத்தை அடக்குவோம், ஜனாதிபதி அனுர உறுதி. கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் திருப்பம், போலீஸ் அதிகாரி கைது. மதுபான சாலைகள் தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், சாணக்கியன் வலியுறுத்தல். அரசு சேவையில் மேலும் இரண்டாயிரத்தி மூன்று வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு அமைச்சரவை அனுமதி. வித்யா கொலை வழக்கு முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருக்கு கடூழிய சிறை தண்டனை. மூன்றாம் உலகப் போர் வெகு விரைவில், கடும் எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப்.